திருப்பூரிலேயே பாலிஸ்டர் துணி தயாரித்தால் நல்ல லாபம் பெறலாம். தொழில்துறையினர் முன் வர வேண்டும். திருப்பூர் சிறு குறு உள்நாட்டு பனியன் உற்பத்தியாளர்கள் சங்க தலைவர் ஜோயா ஃபேஷன் முகமது சஃபிக் பேட்டி. தீபாவளி பனியன் உற்பத்தி கடந்த வருடத்தை விட மிக மந்தமான நிலையில் உள்ளது. பாலிஸ்டர் துணி இந்திய சந்தையில் அதிகரித்த காரணத்தால் காட்டன் மார்க்கெட் குறைந்துள்ளது. பாலிஸ்டர் மூலப்பொருட்கள் நம்மிடம் இல்லை. பாலிஸ்டரில் விதவிதமாக துணிகள் தயாரிப்பு செய்து மிக குறைந்த விலையில் விற்பனைக்கு வருவதால் பாலிஸ்டரையே மக்கள் அதிகமாக விரும்புவதால் காட்டன் குறைந்து வருகிறது. முன்னொரு காலத்தில் காட்டன் நூறு சதவீதம் இருந்து வந்தது. தற்போது எழுபது சதவீதம் பாலிஸ்டர் ஆக்கிரமித்துள்ளது. சூரத், லூதியானா, மும்பை போன்ற பெருநகரங்களில் பாலிஸ்டர் மூலப்பொருட்கள் கிடைப்பதால் அங்கு தயாரிக்கிறாங்க. திருப்பூர் தொழில்துறையினர் அங்கிருந்து நூல் துணிகளை வாங்கி தயாரிப்பதால் டிரான்ஸ்போர்ட் செலவு அதிகரித்து வருகிறது. திருப்பூரில் உள்ள பனியன் உற்பத்தியை சேர்த்து அனைத்து தொழில்துறையினரும் சங்கங்களுக்கும் இதற்கு உடனடியாக ஒரு தீர்வு காண வேண்டும். திருப்பூரிலேயே பாலிஸ்டர் துணிகளை தயாரிக்க அனைத்து வசதிகளும் இருக்கிறது. ஏற்றுமதி நிறுவனங்களில் காட்டன் உள்ளிட்ட துணி தயாரிப்பு அதிகரிப்பதால் பாலிஸ்டர் துணி தயாரிக்க திருப்பூரில் யாரும் முன் வருவதில்லை. சூரத், லூதியானா, மும்பை போன்ற இடங்களில் தயாரிக்கப்படக்கூடிய ஆடைகளை விட திருப்பூரிலேயே பாலிஸ்டர் துணிகளை உற்பத்தி செய்து விதவிதமாக டிசைன்களில் தயாரிக்கும் போது நல்ல லாபம் பெறலாம். திருப்பூரிலேயே பாலிஸ்டர் துணிகளை தயாரித்தால் இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட உற்பத்தியாளர்கள் பாலிஸ்டர் துணிகளை வாங்க காத்திருக்கின்றனர். திருப்பூரிலேயே காட்டன் பாலிஸ்டர் துணிகள் அதிக அளவில் தயாரிக்கும் போது வெளி சந்தையில் இருந்து வாடிக்கையாளர்கள் அதிக அளவில் திருப்பூர் வர வாய்ப்பு உள்ளது. சைனாவில் இருந்து இறக்குமதி செய்யக்கூடிய துணிகளுக்கு இந்திய சந்தையில் பெருமளவு மதிப்பு உள்ளது. அதேபோல் திருப்பூரில் தயாரிக்கக்கூடிய துணிகளுக்கும் மதிப்பு கூட வாய்ப்பு உள்ளது. எனவே பாலிஸ்டர் துணிகள் தயாரிக்க தொழில்துறையினர் முன்வர வேண்டும். இதற்கான கலந்தாய்வு கூட்டம் தொழில்துறையினர் கூட்ட வேண்டும் என அனைவரின் எதிர்பார்ப்பாக உள்ளது என தெரிவித்தார்.